சிறுமி கொலை வழக்கில் கைதானவர்களை புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதாக தகவல். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், சொல்லுங்க, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு ஒன்று கூடியிருக்கிறாங்க புதுச்சேரியில. அங்கு பரபரப்பு தற்போது நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
அது புதுச்சேரியில் இந்த சிறுமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவர்களை புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதாக வந்த தகவலை தொடர்ந்து அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது புதுச்சேரி நீதிமன்றத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பு ஒன்று கூடியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது சிறுமியினுடைய இந்த கொலை வழக்கில் 2 நபர்கள் அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் சிலர் விசாரணையில் இருக்கும் நிலையில் இந்த கைது செய்யப்பட்ட இருவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக காவல்துறை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடைபெற கூடாது என்றும் இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கி தருவோம் என்று வலியுறுத்தி தற்போது புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயில் முன்பாக ஒன்று கூடியுள்ளதால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கொலை குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கி தருவோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் அவர்கள் உள்ளே கொண்டு வருவதற்கு நாங்கள் எந்த விதமான தடையும் செய்ய மாட்டோம், அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினால்தான் இந்த வழக்கு விரைவாக நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தாலும் 100க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருப்பதால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பினும் காவல்துறையினர் தற்போது விசாரித்த வரையில் இங்கு அந்த கொலை குற்றவாளிகளை கொண்டு வருவதற்கு சற்று தயக்கம் காட்டுகின்றனர். என்றால் அதிகப்படியான வழக்கறிஞர்கள் ஒன்று கூடியிருக்கிறது. எந்த விதமான அசம்பாவித சம்பவமும் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் அவர்களை நேரடியாக ஆஜர்படுத்தலாமா அல்லது ஆன்லைன் மூலமாக அவர்களை காணொலி மூலமாக நீதிபதியிடம் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைக்கலாமா என்று தற்போது ஆலோசனை செய்து வருகின்றனர். இருப்பினும் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை கொலை குற்றவாளிகளை இங்கு கொண்டு வந்தால் அவர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் என்ற ஒரு காரணத்தால் தற்போது அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது சற்று தாமதமாக ஏற்பட்டிருக்கிறது. இந்த புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தற்போது நீதிமன்ற வாயில் முன்பு ஒன்று கூடி அந்த கொலை குற்றவாளிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது அமைதியான முறையில் தற்போது போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நீதிமன்ற வாயிலில் ஒன்று கூடியதால் இந்த நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் பாதுகாப்பும் இந்த வளாகத்திற்கு வெளியே போடப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடியிருப்பதால் தற்போது புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது.
புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமக்கு வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.
ஆர்த்தி கொலை வழக்கு குற்றவாளிகளை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ரிமாண்ட் பண்ண போகிறாங்க. இந்த வழக்கில் வந்து ரெண்டு விஷயம். நாங்கள் வழக்கறிஞர்களாக வந்து இந்த வழக்கில் யாரும் ஆஜராக போகிறது கிடையாது. புதுவை மாநிலத்தை சேர்ந்த எந்த வழக்கறிஞரும் ஆஜராக போகிறது கிடையாது. அவங்களுக்கு பெயிலோ எதுவும் நாங்கள் தாக்கல் பண்ண போகிறது கிடையாது. இன்னொன்று, இந்த வழக்கில் காவல்துறையானது துரிதமாக செயல்பட்டு சீக்கிரம் வந்து இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணணும். அதே போல் இது வந்து ஃபாஸ்ட்ராக் நீதிமன்றம் தான். அங்கே வந்து அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எவ்வளோ துரிதமாக இந்த வழக்கை நடத்தி முடிக்க முடியுமோ நடத்தி முடிச்சு, தப்பு பண்ணவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சு, அந்த தண்டனையினோட தீவிரம் வந்து வேற யாரும் இந்த மாதிரி ஒரு தவறை பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறது வழக்கறிஞர்களாக, முக்கியமா ஒரு பெண் வழக்கறிஞர்களாக எங்களுடைய கோரிக்கை.
இப்போ என்ன மேடம் கூட்டியிருக்கீங்க? அவங்க கொண்டு வந்து
இல்லை, இப்ப ரிமாண்டுக்கு கூட்டிட்டு வராங்க, அவங்கள வந்து இப்ப ரிமாண்ட் பண்ணுவாங்க. அது வந்து நீதிமன்ற செயல்பாடு, அதுல யாருமே நம்ம தலையிடவோ குறுக்கிடவோ நமக்கு அதிகாரம் கிடையாது.
அவங்க எதுவும் எதிர்ப்புலாம் எதுவும் தெரிவிக்கல.
அதை ரிமாண்ட் பண்ணாதானே வழக்கு சீக்கிரம் நடத்த முடியும். அதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன ஆக போகுது? குற்றம் சாட்டப்பட்டவங்களை ரிமாண்ட் பண்ணி அவங்கள கஸ்டடிக்கு எடுத்தாதான் வழக்கை துரிதமா வந்து முடிக்க முடியும். அதுக்கான முழு ஒத்து.